Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து அந்த அவதூறு பேசினதுனால வந்து இப்போ கைதாகி உள்ளே போயிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு பெண்ணாக அவங்க மேலே நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். ஏன்னா அவங்க பெயிலுக்காக, ஜாமீனுக்காக கேட்கும்போது கூட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு உடம்பும், அதாவது மாற்றுத்திறனாளி போலவும் அல்லது சிறப்பு குழந்தை போலவும்னு சொல்லப்படுது. என்னன்றது நமக்கு சரியா தெரியல.
இல்லை, இப்போ அது சொல்லதான் படுது.
அதோட
அப்படிதான் ஜாமீன் கேட்டு கூட அந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க, மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆமா, நான் வந்து ஒற்றை பெற்றோர், சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு வேற சொல்றாங்க. அப்போ இவ்வளோ ஒரு நெருக்கடியான சூழல்ல கொஞ்சம் கவனத்தோட இந்த சூழலை வந்து கையாண்டிருக்கலாமே. இப்போ அவங்க பேசும்போது அவ்வளோ ஆவேசமாக பேசும்போது, அவ்வளோ ஆரவாரத்தோட பேசும்போது எவ்வளோ பேர் வந்து கைத்தட்டி ரசிச்சாங்க, ஆரவாரம் பண்ணாங்க, என்னென்னமோ குதூகலம்லாம் பண்ணாங்க இல்லையா? இவங்களை இன்னைக்கு ஒரு கைதியாக கூட்டிட்டு வரும் பொழுது யாராவது ஒருத்தர் இருந்தாங்களா, என்னம்மா இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறதுக்காவது ஒரு நபர் உண்டா அப்படின்னு கேட்டா இல்லை. அவங்களுடைய வழக்கறிஞர் தவிர வேற யாருமே இல்லை அப்படின்றத பாக்குறோம். அப்போ யாருக்காக இவங்க பேசினாங்க, எதுக்காக இவங்க பேசினாங்க, யாரை நம்பி இவங்க பேசினாங்க, இல்லை யார் எழுதி கொடுத்து பேசினாங்க நமக்கு தெரியல. அதுலயும் அவங்க குறிப்பிட்ட ஒரு சொல்லை பயன்படுத்துறாங்க, திராவிடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொல். அந்த சொல்லுக்கான காப்புரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் பேசுறார்.
ஹெச் ராஜா அவர்களே கேட்குற, நான் கூட காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணலாம், அது என்னோட டோன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
அப்போ பாருங்களேன், இவங்க யாருக்காக பேசினாங்களோ அல்லது யார் சொல்லி பேசினாங்களோ அல்லது யாராவது எழுதி கொடுத்து பேசினாங்களா? ஏன்னா நடிகைகள் நடிகர்களை பொறுத்த வரைக்கும் வசனம் எழுதி கொடுத்துருவாங்க, இவங்க அந்த வசனத்தை சரியாக வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு யாராவது எழுதி கொடுத்து இவங்க இந்த மாதிரி பேசிட்டாங்களா, இல்லை இதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னாங்களா, இல்லை இவங்களா தன்னுடைய ஒரு ஓன் இன்ட்ரெஸ்ட்ல இந்த மாதிரி பேசினாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இதனுடைய பாதிப்பு அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைய போய் பாதிக்குமோ அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பெண்ணாக ரொம்ப ஒரு அவங்கள பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு பரிதாபமா இருக்கு. இந்த சூழல்லையும் இது அராஜகம் ஒழிக, அரசினுடைய அராஜகம் ஒழிக அப்படின்றாங்க. அரசு அந்த அளவுக்கா வேலை இல்லாம இருக்கு. அரசுக்கு காலையில எழுந்தா இரவு முடிகிற வரைக்கும் எவ்வளவு மக்கள் நலத்திட்டங்கள்ல இருந்து என்ன பிரச்சனை ஆயிடுதோ ஏதாயிடுதோ, திடீர்னு மருத்துவமனைக்குள்ள வந்து ஒரு சாதாரண ஒரு நோயாளியினுடைய மகன் வந்து திடீர்னு கத்தி எடுத்துட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்துக்கு இவங்க இந்த மாதிரி பேசினாங்க, இவங்களை கொண்டு போய் நம்ம உள்ள வைக்கணும் அப்படின்னு பாக்குறதா வேலை? அதுக்குதான் நீதித்துறை அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். இவ்வளோ இக்கட்டான சூழல்லையும் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, வேணும்ட்டே அதை வந்து திசை திருப்புவதற்காக, அதுல வந்து ஒரு அரசியலை ஏற்படுத்துவதற்காக இவங்க இந்த மாதிரி வந்து பேசுறாங்க. உண்மையிலேயே வழக்கு கொடுத்தது யார்? அகில இந்திய தெலுங்கு சம்மேளனத்திலிருந்தா வழக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் இல்ல, பல்வேறு பகுதிகளில் இருந்து அமைப்புகள்ல இருந்து வழக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த வழக்கினுடைய அடிப்படையில தான் இவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க. அதுலயும் இவங்க பேசுனது வந்து தப்பு இல்லை அப்படின்ற மாதிரியே ஆரம்பத்துல சொல்றாங்க. இவ்வளவு தூரம் நம்ம வந்து தாயா பிள்ளையா பழகிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க தெலுங்கு பேசுறாங்களா, மலையாளம் பேசுறாங்களா, கன்னடம் பேசுறாங்களா அப்படின்லாம் இல்லாம இன்னும் கூட வட இந்தியர்கள் கூட இங்க வேலையின் காரணமாக வரும் பொழுது அவங்களோட கூட நம்ம அந்த அளவுக்கு வந்து பழகிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒற்றுமையா இருக்கிற ஒரு இடத்துல வேணும்ட்டே வந்து பத்த வைக்கிற மாதிரி, ஒரு குண்டை வந்து பத்த வச்சு தூக்கி வீசுற மாதிரி இந்த மாதிரியான ஒரு பேச்சை வந்து இவங்க பேசுனதுனால இன்னைக்கு அதனுடைய பாதிப்பை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இவங்க பேச வேண்டிய காரணம் என்ன? அதுலேயும் வேற சொல்றாங்க, நான் வந்து ஆந்திரா ஹைதராபாத்தினுடைய ஒரு மருமகள். அப்போ நீங்க எந்த வீட்டில் வாழ்றீங்களோ அந்த வீட்டுக்கே நீங்க ரெண்டகம் பண்ணுவீங்களா? சாப்பிட்ற வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுவாங்க அப்படின்னுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து இவங்க பேசுறது அப்படின்றது எந்த வகையில நியாயம்? இவங்களுக்கு ஒரு அரசியல்ல ஒரு பொறுப்பு வேணும், இல்லை பதவி வேணும் அப்படின்னு சொன்னா அதற்கு போகிறதுக்கான வழிகள் வேற இருக்கு இல்லையா? இந்த மாதிரி அவதூறுகளை பேசுவதன் வழியாக தாயா பிள்ளையா பழகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல ஒருத்தரை ஒருத்தர் எதிரியா பார்க்க வைக்கிற அளவுக்கு இவங்களுடைய பேச்சு போய் நிக்குது. அப்போ இவங்க எந்த கட்சிக்காக அல்லது எந்த கட்சி நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுல ஒரு அரங்கத்துல வந்து பேசுறாங்களோ அந்த கட்சியை சார்ந்த ஒரு நபரே இவங்க மேல வந்துட்டு வன்மையா இவங்க இந்த மாதிரி பேசுனது தப்பு, பேசுனதை வந்து வாபஸ் வாங்கணும், மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவு தூரம் பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா அப்ப இவங்க எந்த அளவுக்கு நோகடிச்சிருக்கிறாங்க? தெரிஞ்சு பண்ணாங்களா இல்ல தெரியாம பண்ணாங்களா எப்படி? ஆனா இவங்க வந்து ஒரு வழக்கறிஞரும் கூட, அந்த அளவுக்கு இவங்க படிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு வழக்கறிஞராக ஒரு சம்பவத்தை அல்லது ஒரு செய்தியை ஒரு கருத்தை சொல்லும் பொழுது அதனுடைய சாதக பாதகத்தை யோசிக்கணுமா யோசிக்க வேணாமா? அப்போ அதை கூட யோசிக்காம இவங்க யாருக்காக பேசினாங்க இது வரைக்கும் தெரியல. அப்படி இவங்க யாருக்காக பேசினாங்களோ அவங்கள யாராவது ஒருத்தர் வந்து நின்னாங்களா? ஒருத்தர் வந்து இவங்க கூட நின்று ஐயோ இது வந்து தப்பு, இவங்க அரசியல் அராஜகம் ஒழிக அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப அதுக்கு கூட யாராவது ஒருத்தர் வந்து ஆமா ஒழிகன்னு யாராவது ஒருத்தர் வந்து கோஷம் போட்டாங்களான்னு கேட்டா இல்லை. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்கன்னா இவ்வளோ நெருக்கடியான சூழலையும் கூட வேணும்ட்டே வந்து அரசியலா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பாவது நான் தப்பு பண்ணிட்டேன், இது வந்து தெரியாம சொல்லிட்டேன், எனக்கு எந்த நோக்கம் உள்நோக்கமும் கிடையாது, இந்த மாதிரி எல்லாரும் பிரிஞ்சு போகணும் அப்படின்னு, ஏதோ தவறுதலாக வந்துடுச்சு, அதனால நான் மனப்பூர்வமாக முழுமையாக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் விஷயம் வேற. ஆனா இவங்க அதை எல்லாத்தையும் செய்யாம முன்கூட்டியே வந்து மதுரையில போயிட்டு எனக்கு முன்ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவா இந்த முன்ஜாமீன் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய ப்ரொசீஜர் என்ன கேட்டாங்கன்னா அந்த நீதிபதி அதை வந்து விசாரணை பண்ணுவார். விசாரணை பண்ணி ஜாமீன் இருந்தா சரி, அப்படி ஜாமீன் இல்லை தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா உடனடியாக அந்த நபரை கைது செய்யணும், அதுதான் சட்டம். ஒருவேளை இவங்க முன்ஜாமீன் கேட்காம இருந்திருந்தாலும் கூட இந்த கைது நடவடிக்கை நடந்திருக்குமான்றது நமக்கு தெரியல. இவங்க முன்ஜாமீன் கேட்டு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் அந்த முன்ஜாமீனை வந்து தள்ளுபடி செய்த காரணத்தால உடனடியாக அவங்க வந்து பிடிக்கப்படுறாங்க. சரி, அதுக்காவது இவங்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இங்கேயும் இல்லை, சென்னையில இல்லை. சரி, அவங்க இருந்த அந்த வீட்டினுடைய கதவுல வந்து சம்மனை வந்து ஒட்டிட்டு வராங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க இன்னும் கூட பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டுருக்கு அப்படின்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாம இருக்குமா? ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் தலைமறைவெல்லாம் ஆகலை, நான் வந்து ஹைதராபாத்ல ஒரு படப்பிடிப்புக்காக போயிருக்கிறேன், நான் அங்க படப்பிடிப்பு இருக்கிற இடத்துல தான் என்னை வந்து பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க. அப்போ இங்க இவ்வளவு தூரம் ஒரு பரபரப்பாக ஒரு சென்சேஷனல் நியூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பு செய்தி ஓடிட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து உங்களுக்கு யூடியூப்ல வராதா, ஷார்ட்ஸ்ல வராதா, வேற யாராவது நண்பர்கள் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்க மாட்டாங்களான்னு கேட்டா நிச்சயமா நடந்திருக்கும். அதையெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தன்னுடைய அலைபேசியை வந்து சுவிட்ச் ஆஃப்ல போட்டுட்டாங்க. கேட்டா என் வழக்கறிஞர்கள் கிட்ட கொடுத்துட்டேன், ஒரு மன நிம்மதிக்காக அதை வந்து அணைச்சி வச்சுட்டேன் அப்படின்லாம் இவங்க கதை சொல்றாங்க. நீங்க அதை கூட பார்க்காட்டி தொலைக்காட்சியில செய்தியை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்குமே என்ன பிரச்சனைன்றது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவங்க வந்து சாதாரண நபர் கிடையாது, பிரபல நடிகை, இந்த அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. அதுலயும் முன்னாள் வந்து மிஸ் மெட்ராஸ் அப்படின்லாம் வந்து இவங்க பெயர் எடுத்தவங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களை பத்தியதான செய்தி நிச்சயமாக தொலைக்காட்சியில வந்திருக்கும். அப்போ அதிகமா பார்க்காம இருந்திருப்பாங்க. அப்போ அதையெல்லாம் பார்த்து தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்கேயோ தலைமறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு கடைசியில நான் அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படலை, எனக்கு என்ன இருக்கு, எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருப்பேன். காவல்துறையினர் போய் நெருக்கடி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் வெளியில வந்தாங்க அப்படின்னு நமக்கு செய்திகள் வெளியாயிடுச்சு. அவ்வளவு தூரம் இவங்களை வந்து கூட்டிட்டு வந்து இன்னைக்கு வச்சதுக்கு அப்புறமா அரசியல் அராஜகம் ஒழிக அப்படின்னு அந்த வழக்கையே வேறு பக்கமா திருப்பக்கூடிய இடத்தை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுக்கு நம்ம பரிதாபம் தான் பட வேண்டிய ஒரு நேரத்துல இருக்கிறோம். ஏன்னா இவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த குழந்தைய நினைச்சு பார்க்கும்போது நமக்கே ரொம்ப பரிதவிப்பா இருக்கு. ஏன் நீதிபதி அவர்கள் கொஞ்சம் இரக்கத்தோட இதை வந்து பார்த்துருக்கலாமோ அப்படின்னு கூட நமக்கு தோணுது. ஆனால் அதை தாண்டி இவங்க பேசிய பேச்சு என்பது மக்களுடைய மனசுல ஒரு பாலம் கட்டுறதுக்கு பதிலாக மக்களுடைய மனசுக்கு ஒரு மனசுக்கும் இன்னொரு மனசுக்கும் பெரிய செவர் எழுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒருத்தரோட ஒருத்தர் சேர முடியாத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு வஞ்சகமான ஒரு வன்மமான ஒரு செய்தியை தான் இவங்க வந்து பதிவிட்டிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, தேர்தல் காலத்துல பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் தான் அதிகமான குழந்தைங்களை பெத்துக்கிறாங்க, உங்களுடைய பெண்கள் இந்துக்கள் பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தாலிகளை எல்லாம் பறிச்சுட்டு போய் கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசும்போது எந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டதோ அதை போல இந்த பெண்கள்லாம் வந்துட்டு ஏதாவது அந்த புறத்துல வந்து பணிகளுக்காக தெலுங்கு பேசக்கூடிய பெண்களை கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ எவ்வளவு மோசமாக பெண்களை நீங்க பாக்குறீங்க. இத்தனைக்கும் அவங்களே ஒரு பெண், ஒரு பெண் மற்ற பெண்களை இந்த அளவுக்கு இழிவாக பேசுவது என்பது, பொது வெளிகளில் பேசுவது என்பது ரொம்ப தரக்குறைவான ஒரு செயல். அதை வந்து கண்ணியமும் இல்லாம நாகரீகமும் இல்லாம ஒரு பிரபல நடிகையாக இருந்து இந்த நபர் பேசியிருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு அவமானமா இருக்கு. அதனால்தான் நீதிபதி ஒருவேளை கருணையின் அடிப்படையில கூட ஜாமீன் கொடுத்திருப்பாரோ என்னவோ, ஏன்னா அவங்களுடைய குடும்ப சூழல் வச்சு. ஆனா அதுக்கும் இன்னைக்கு முடியாம இன்னைக்கு அவங்க புழல் சிறையில அடைபட வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலை நம்ம பார்க்கிறோம்.
இல்லை, அவங்க திமுக குறிப்பிட்டு திமுகவினரில் வந்து பலரும் இந்த மாதிரி தெலுங்கு பேசுபவர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறாங்க.
அதுலயும் கடைசியா இவங்க வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கும்போது கூட நான் இந்த குறிப்பிட்ட குடும்பத்தை தான் வந்து சொல்ல வந்தேன், அதுக்கு பதிலாக நான் இப்படியெல்லாம் வந்து பேசிட்டேன் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க அதனுடைய மையமா கூர்மைப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த குடும்பம் அதை எல்லாத்தையும் தாண்டி தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள் அப்படின்ற அந்த மையத்தை தான் நோக்கி அது வந்து போகுது. அவங்க பேசக்கூடிய பேச்சு என்பது தெலுங்கு பேசக்கூடிய பெண்கள் அப்படின்ற இடத்துல போய் நிக்குது. அதனால இதை வச்சு வந்து திமுக அரசு இவங்களை வந்து தண்டிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்னு பேசுவது எல்லாமே எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய அரசியல் தான். அதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. சவுக்கு சங்கர் அவர்களை வந்துட்டு இதுல வழக்கு போட்டப்போ கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, திமுக தான் இதுக்கு காரணம், திமுக வந்துட்டு தன்னுடைய வன்மத்தை இந்த மாதிரி காண்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு நடிகை கஸ்தூரியின் மேல திமுக வந்து ஒரு வன்மத்தை வந்து கக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. திமுகவுக்கு அந்த மாதிரி எந்த அவசியமும் இல்லை. ஆனா திமுக ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்கு, இன்றைய ஆளும் அரசாங்கம் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, இவங்க பேசின பேச்சுக்கு இவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்க கூடாது, முன் ஜாமீன் கொடுக்க கூடாது. ஏன்? ஏன்னா நம்முடைய முதல்வர் ஏற்கனவே நமக்கு சொல்லிட்டாரு, எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் நான் தான் முதல்வர், ஓட்டு போடாதவங்களுக்கும் நான் தான் முதல்வர். அப்படின்னா தமிழ் நாட்டு மாநிலத்தினுடைய மக்களின் ஒற்றுமைக்கு யார் பாதுகாப்புன்னு கேட்டா முதல்வர் தான். ஆனா அந்த ஒற்றுமையே சிதைக்கிற அளவுக்கு இவங்க பேசினதுனால்தான் நீதிமன்றத்துல திமுக அரசு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்க கூடாது. ஏன்னா இவங்க பேசின பேச்சு அந்த மாதிரியா இருக்கு, மக்களை வந்து பிளவுபடுத்துவதாக இருக்கு. அரசாங்கத்தையோ அல்லது என்னையோ என்னுடைய கட்சியோ வந்து பேசினா கூட ஒரு கட்சியை இன்னொரு கட்சிகள் விமர்சிப்பது என்பது சாதாரண நடைமுறை, எளிய நடைமுறை அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் இது இந்த மாநிலத்துல வாழக்கூடிய மக்களினுடைய ஒற்றுமையை சிதைப்பதனால இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்றதுதான் சொல்லியிருக்கே தவிர தனிப்பட்ட தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க, இது வந்துட்டு எங்களுடைய கட்சிக்கு வந்து ரொம்ப பெரிய பின்னடைவு அப்படின்லாம் யோசிச்சு செய்யல. ஏன்னா 75 வருஷம் வந்தாச்சு ஒரு கட்சி, அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்துட்டு அடுத்த கட்ட தலைவர் யாரு அப்படின்னு அறிவிச்சாச்சு. இவ்வளோ வந்துட்டு பாதுகாப்பாக இவ்வளோ வந்துட்டு அழகிய சூழலோட போயிட்டு இருக்கிற ஒரு கட்சியை இந்த நடிகை கஸ்தூரி அவர்கள் தான் வந்து அச்சுறுத்த போறாங்களா? எவ்வளோ பெரிய நகைச்சுவையா இருக்கு பாருங்க. அதனால இதெல்லாம் காரணமே கிடையாது. இதெல்லாம் யாருக்கு காரணம் அப்படின்னா எதிர்கட்சிகள் அரசியல் பண்றதுக்கு காரணமா இருக்கே தவிர இது உண்மையான காரணம் கிடையாது. அந்த அளவுக்கு பலவீனமான கட்சி என்பது திமுக கிடையாது. ஏன்னா இந்த திமுகவினுடைய சித்தாந்தம், அதனுடைய கொள்கைகள், அதை எப்படி வந்து செயல்படுத்துறது, இன்னும் மக்களுக்கான திட்டம் என்ன, இப்படி வரிசையா அவங்களுடைய பயணம் என்பது சிறப்பாக போயிட்டு இருக்கிறனால நடிகை கஸ்தூரியை பார்த்து பயப்பட வேண்டியதோ அல்லது கஸ்தூரியை வந்து இப்படி உள்ள வச்சுட்டு தான் இவங்க வந்து ஆட்சி நடத்தணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை, எந்த கட்டாயமும் இல்லை.
நேரத்துக்கு கருத்து நன்றி.